Tamil Nadu Union of Journalist அமைப்பின் மாநில தலைவராக இருக்கும் Subhash அவர்கள் திரைத்துறையிலும் ஒரு சாதனையாளர். திரைத்துறையில் அவரின் சாதனைகளை பற்றி eyewitness டிவிக்காக ஒரு நேர்காணல். தமிழ்நாடு முழுவதும் உள்ள பத்திரிகையாளர்களின் நலனை கருத்தில் கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கும் தமிழ்நாடு யூனியன் ஆஃப் ஜேர்னலிஸ்ட் அமைப்பின் தமிழ்நாடு நிறுவன தலைவர் திரு Subhash அவர்கள் சிறந்த பத்திரிகையாளர் என்பது அனைவருக்கும் தெரிந்ததே. அவர் திரைத்துறையிலும் ஒரு சாதனையாளர். அவரின் திரைத்துறையில் அவர் செய்த சாதனைகள், அவரின் அனுபவங்களை பற்றி ஒரு சிறிய கலந்துரையாடல்.
Eyewitness நேயர்களுக்கு வணக்கம். DSR Subhash. முதல்ல தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கம் மறைந்த தலைவர் DS Ravindradas அவர்களால் நிறுவப்பட்ட தமிழகத்தில் மாநில அளவில் ஆரம்பிக்கப்பட்ட முதல் அமைப்பு, இன்று வரை இயங்கிக் கொண்டிருக்கும் பெரிய அமைப்பு. அதே போல் திரைப்படத்துறையில் நான் ஒரு உதவி படத்தொகுப்பாளராக இணைந்து அதற்கப்புறம் படிப்படியாக இணை இயக்குநராகவும் படத்தொகுப்பாளராகவும் என்னுடைய கலைப்பயணத்தை கடந்த 30 ஆண்டு காலமாக தொடர்ந்துக்கிட்டு இருந்தேன். சுமார் 100 படங்களுக்கு மேல் பணியாற்றியிருக்கேன். இதில் இந்தியாவிலேயே தி யங்கஸ்ட் எடிட்டர், அதாவது சின்ன வயசில் எடிட்டராக படம் பண்ணன்ற ஒரு பெயர் எனக்கு கிடச்சிது. பாம்பேயில் ஸ்க்ரீன் பத்திரிகை அது ஒரு பெரிய செய்தியாக வெளியிட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்திய மொழிகள் எல்லாத்துலேயுமே வேலை செய்த ஒரு பெருமை எனக்கு இருக்குது. அப்படி ஒரு வாய்ப்பு எனக்கு அமைஞ்சது. திரைப்படத்துறையில் எடிட்டராக தமிழ் படங்கள் மற்ற மொழி படங்கள் பண்ணது மட்டும் இல்லாமல் சிங்கள படங்கள், மலாய் படங்கள் மட்டும் இல்லாமல் ஆங்கில படமும் பணியாற்றக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. இந்த இந்தியன் இங்கிலீஷ் ஃபிலிம்னு சொல்கிற மிஸ்டீரியஸ் கேர்ளுங்கிற படம் நான் செய்த ஆங்கில படம். அப்போது நிறைய ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸ் எல்லா இடத்துலையுமே நான் பண்ண படங்கள்லாம் நிறைய படங்கள் திரையிட்டாங்க. அதற்கான விவாதங்கள்லாம் நான் கலந்துக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. தமிழில் ஒர்க் பண்ண படங்கள்னு சொன்னால் சின்ன கவுண்டர், எஜமான், பொன்னுமணி, ராஜகுமாரன், நந்தவனத்தேரு, சின்ன ஜமீன், சித்து +2, புரட்சிக்காரன், தேடினு வந்தது போன்ற பல படங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். இதில் என்ன ஒரு விஷயம்னா, என்னுடைய கலையுலக ஆசான்னு சொன்னால் இயக்குனர் ஆரி உதயகுமார் அவர்கள் தான். ஆரி உதயகுமார் அவர்கள் மட்டுமில்லாமல் இயக்குனர் குடிசை தேசிய விருது பெற்ற ஜெயபாரதி, வேலு பிரபாகரன், ஜெயதேவி, அது மட்டும் இல்லாமல் அப்படியே அடுத்தடுத்த லெவலில் போய் புரட்சி திலகம் திரைக்கதை மேதை கே. பாக்கியராஜ் சார் அவர்கள், அவருக்கு எடிட்டராக ஒர்க் பண்ணுற அளவுக்கு எனக்கு வாய்ப்புகள் கிடச்சி நான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். அது மட்டும் இல்லாமல் தான் நிறைய முக்கியமான இயக்குநர்களுடைய கதை விவாதங்களில் கலந்துக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு இருந்துச்சு. இன்னொன்று ஆங்கிளில் வந்து பார்த்தோம்னா, நான் வந்து நிறைய டாக்குமெண்ட்ரிஸ் பண்ணேன். அதில் ரொம்ப குறிப்பிட்டு சொல்ல வேண்டும்னு சொன்னால், பெப்சி தலைவர் வி.சி. யுகநாதன் அவர்களும் PRO தலைவராக இருந்த விஜயமுரளி அவர்களும், அவர்கள் இரண்டு பேருடைய ஒத்துழைப்பில் பெப்சி மற்றும் திரைப்பட அமைப்புகள் சார்பாக மறைந்த டாக்டர் கலைஞர் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை மையப்படுத்தி கலையுலக பயணத்தை அதை டாக்குமெண்ட்ரியாக எழுதி இயக்கி எடிட் செய்து பண்ண ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. அதே மாதிரி நிறைய டாக்குமெண்ட்ரிஸ் பண்ணியிருந்தாலும் கலைஞர் அவர்களுடைய ஒரு டாக்குமெண்ட்ரி பண்ணது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக வந்து நான் வந்து நினைக்கிறேன். அதே மாதிரி திரைப்படங்கள் மட்டும் இல்லாமல் எழுத்துக்களில் வந்து தொடர்ந்து என்னுடைய பயணம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. பாக்கியா போன்ற பல பத்திரிகைகளில் விமர்சனங்கள், கட்டுரைகள், இது போன்ற நிறையா நிறைய தொடர்கள், உலக சினிமாவை பற்றி, இந்திய சினிமாவை பற்றி, தமிழ் சினிமாவை பற்றி 5000க்கும் மேற்பட்ட ஆர்டிகிள்ஸ் வந்து நான் எழுதக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடச்சிது. அதன் பிறகு ஒரு சூழலில் பத்திரிகையாளர் சங்கத்தினுடைய தலைமை பொறுப்புக்கு வர வேண்டிய ஒரு நிலை, ஒரு சூழல் வந்துச்சு. அப்போது கலை உலகத்தை வந்து அந்தளவுக்கு நம்மளால் வந்து பணி செய்ய முடியாத ஒரு நிலை வந்துருச்சு. ஆனால் இருந்தாலும் அந்த கலை ஆர்வம் என்பது தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. நிச்சயமாக வந்து ஒரு கேப்புக்கு அப்புறம் திருப்பி வந்து என்னுடைய கலைப்பணி வந்து தொடருங்கிறது வந்து நான் அந்த இடத்துல சொல்கிறேன்.
இன்றைக்கி இருக்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லணும்னு சொன்னால், நல்லா அந்த கோல்டன் சினிமாங்கிறது பீரியட் இப்போ இல்லை. அதுக்கு முன்னாடி இருந்துச்சு. இன்னும் சொல்லப்போனால் 90s 2000 அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. கடந்த சில வருடங்களாக வந்து அது இல்லை. அதற்கு வந்து அமைப்புகளும் ஒரு காரணம். சினிமாக்குள்ளே நிறைய பேர் இருக்கிறாங்க, ஆனால் அவங்களுக்குள்ள Cinema இல்லை. சினிமாவுக்கு வெளியில் இருக்கிறவங்க நிறைய பேருக்குள்ளே Cinema இருக்குது. சினிமாவை நேசிக்கிறவங்க யாருமே சினிமாவால் வாழலை. எந்த விதமான நேசிப்பும் இல்லாமல் வெறும் வியாபாரமாகவும் இதை பற்றி ஒரு தவறான ஒரு விமர்சனம் செய்வது, நாகரிகம் இல்லாமல் விமர்சனம் செய்வது, அப்புறம் பைரசி, தமிழ் ராக்கர்ஸு, ஸோ இந்த மாதிரி வந்து திருட்டுத்தனமாக யூஸ் பண்ணுறது, இப்படி தவறாக பயன்படுத்துபவர்கள் ஒரு பக்கம், இதை வச்சு சம்பந்தமே இல்லாமல் அவங்கெல்லாம் ஒரு வாழ்க்கை வாழ்கிறாங்க. அது போக துறை ரீதியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா கிரியேட்டர்ஸு, ப்ரொடியூசர்ஸு அவங்க எல்லாரும் ரொம்ப சஃபர் ஆகுறாங்க. வெறும் தேட்டர் ஓனர்ஸு இவங்கெல்லாம் மட்டும்தான் வந்து இதில் வந்து நல்லா கெயின் பண்ணுறாங்க. இப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்குது. இந்த நிலை மாறணும். அதே சமயத்தில் நிறைய பேர் வந்து ஏதோ டைரக்டர் அது இதுன்னெலாம் சொல்லிக்கிட்டு ப்ரொடியூசர்லாம் சொல்லிவிட்டு ரொம்ப மிஸ்யூஸ் பண்ணுறதுனால உண்மையிலே நல்லா பண்ணணும்னு சொல்லிட்டு இன்வெஸ்ட் பண்ணுறவங்க யாருமே வந்து தொடர்ந்து இருக்க மாட்டேன்றாங்க. நல்ல அந்த கதைக்களம் உள்ளவர்களுக்கு உண்மையிலேயே இந்த கலைக்காக அர்ப்பணிச்சுக்கிட்டு அம்மா உணவகத்தில் சாப்பிட்டுக்கிட்டு எவ்வளோ அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய பல தொழிலாளர்களுக்கு வந்து சரியான வாய்ப்புகள் கிடைக்காம இருக்குது. இந்த நிலையெல்லாம் மாறி தவறானவர்களை களை எடுத்து நல்லவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து பண்ணணும். ஏன்னா சிறந்த படத்துக்கு சிறந்த கதைக்கு அது பிரம்மாண்ட படமாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நல்ல படம் எதுவாக இருந்தாலும் அதை ஊக்குவிக்கிறதுக்கும் அதை ப்ரொமோட் பண்ணுறதுக்கும் மீடியா பத்திரிகையாளர்கள் எல்லாரும் தயாராக இருக்கிறாங்க. அதை தொடர்ந்து செய்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அருமையான ஒரு ஃபீல்டு. மனிதனுடைய கவலையை மறப்பதற்காக உருவாக்கப்பட்டதுதான் கலை. கா வா லை வா எடுத்துட்டா வர்றது தான் கலை. ஆனால் இன்றைக்கி அந்த கலைங்கிறது கவலைக்கு ஆன இடமா இருக்குது. அது மாறணும். மாறி புதிய நபர்களுக்கு மேலும் வாய்ப்புகள் கிடைத்து நல்ல சிந்தனை திரைப்படங்கள் மூலமாக வந்து அது மூலம் ஒரு நல்ல சமூகத்தை உருவாக்கணும். இந்த கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் ரெண்டே கேட்டகரி தான். அதாவது வெற்றி பெற்றவர்கள், திறமையானவர்கள் அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. வாய்ப்பு கிடைப்பவர்கள், வாய்ப்பு கிடைக்காதவர்கள். ஏன்னா எல்லாருமே திறமையானவர்கள் தான். அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை பொறுத்து தான் அது. ஸோ எல்லாருக்குமே வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு காலத்தை, நல்ல ஒரு தளத்தை ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இந்த எனக்கு ஒரு அருமையான வாய்ப்பு கொடுத்த நம்ம ரமேஷ் சார் அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.